வணக்கம் தம்பி சோனாராம் அவர்களுக்கு, சக்தி அவர்களுக்கும் வணக்கம். குலதெய்வத்தின் பெருமைகள். எங்கள் குலதெய்வம் நெடுவயல் சிவந்தி விநாயகர். பொன்னமராவதியில் இருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் நெடுவயல் கிராமம் அமைந்துள்ளது. பொன்னமராவதியில் இருந்து மாந்தங்குடிப்பட்டி, வெள்ளியங்குடிப்பட்டி வழியாக நெடுவயல் ஊர் உள்ளது. அந்த ஊரில் தாமரை குளம் உள்ளது. அதன் அருகில் ஸ்ரீ சிவந்தி விநாயகர் கோவில் உள்ளது. முதலில் கட்டியது எங்கள் வழியில் வந்த முன்னோர்கள் சிவந்தி செட்டியார், பின் முருகன் செட்டியார். அவர்கள் உருவம் கோயில் முன் உள்ளது. முதல் பூசை ஸ்ரீ சிவந்தி விநாயகருக்கு நடக்கும். தை மாதம் வீட்டில் பொங்கல் வைத்து பூசை செய்து வழிபடுவோம். பின் வெளி இடத்திலேயோ ஓட்டலிலோ வெளி இடத்திலோ அல்லது மாமன் மைத்துனர் வீட்டிலோ தண்ணீர் கூட அருந்த மாட்டோம். சிவந்தி விநாயகர் கோயிலுக்கு சென்று வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் வைத்து கூட்டு குழம்பு, பருப்பு பொரியல் செய்வோம். பங்காளிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஸ்ரீ சிவந்தி விநாயகர் சாமிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்து தீபாராதனை செய்து சாமி கும்பிட்டு பின் முருகன் செட்டியார், சிவந்தி செட்டியார் இருவருக்கும் அந்தந்த வீட்டில் உள்ள ஆண்கள் படையல் போடுவார்கள். வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், பொரியல், கூட்டு எல்லாவற்றையுமே இலையில் வைத்து ஸ்ரீ சிவந்தி செட்டியார், முருகன் செட்டியார் இருவருக்கும் இலை போட்டு படையல் வைத்து சாமி கும்பிட்டு பின் தான் எல்லோரும் சாப்பிடுவோம். கோயிலுக்கு தேதி சொன்னவுடன் மாமன் மைத்துனர் அனைவரையும் அழைத்து கோவிலுக்கு கூட்டிச் செல்வோம்.
எல்லோரும் ஒன்றாக கூடி அமர்ந்து சிரித்து பேசி சந்தோஷமாக கோவிலில் சாமி கும்பிடுவோம். ஒரு பையனுக்கு முதல் குழந்தை பிறந்தால் அந்த பையனுக்கு முதலில் பழனிக்கு முடி இறக்கி காது குத்துவோம். அந்த பையனுக்கு அடுத்த குழந்தை பிறந்தால் சிவந்தி விநாயகர் கோயிலுக்கு முடி இறக்குவோம். இதுதான் எங்கள் வழி குலதெய்வத்தின் பெருமை. ஸ்ரீ சிவந்தி விநாயகர் எங்கள் குலத்தை காப்பாற்ற வந்த ஸ்ரீ சிவந்தி விநாயகா போற்றி. எங்கள் குலம் தலைக்க சிவந்தி விநாயகா போற்றி, உன்னருள் போற்றி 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 போற்றி. ஸ்ரீ சிவந்தி விநாயகா போற்றி. Ramu Singaram.